தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம், ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்து ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆவணி நான்கு இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை பிரதமை திதி இரவு பத்து மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் த்விதியை திதி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் காலை ஏழு மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் சதயம் நட்சத்திரம் நாள் முழுவதும். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் காலை ஏழு மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் அதிகண்டம் நாற்பத்து ஐந்து நாளிகை முப்பத்தி ஏழு வினாளிகை. கரணம் பாலவம் பதினான்கு நாளிகை ஐம்பத்தி இரண்டு வினாளிகை. கௌளவம் நாற்பத்தி இரண்டு நாளிகை பத்து வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை நாற்பத்தி ஏழு வினாளிகை. தியாஜியம் இருபத்தி ஒரு நாளிகை இருபத்தி நான்கு வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை பிரதமை திதி. யோகினி மேற்கு வடமேற்கு. நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு நான்கு நாளிகை முப்பத்தைந்து வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஏழு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடங்கள். இன்றைய தினம் செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், குடும்பத்தில் சிறு சலசலப்பு தோன்றும். பின்னர் அதுவே மகிழ்ச்சியாக மாறும். பணப்புழக்கம் உண்டு. சாதுரியமாக பேசும் தன்மையும் உண்டு. ரிஷபம், மனோதிடம் கூடும். தைரியசாலியாக காணப்படுவீர்கள். சுகம் கூடும். தாயாரால் அனுகூலமும் உண்டு. மிதுனம், இனிமையான பேச்சுக்கள் பேசுவீர்கள். பணப்புழக்கம் கூடும். நிம்மதி அனுகூலம் தரும் நாள். கடகம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மம், சுப செயல்கள், நற்செயல்கள் புரிவீர்கள். பெண்களால் அனுகூலம் ஏற்படும் நாள். செலவுகளும் உண்டு. கன்னி, லாபங்கள் கூடும். பெண்கள் வழி அனுகூலம் உண்டு. காரிய ஜெயமும் உண்டு. துலாம், கோபம் ஏற்படும் சூழ்நிலைகள் உண்டு. அரசாங்க வழி அனுகூலமும் உண்டு. காரிய ஜெயம். விருச்சிகம், புகழ் கூடும்.
எடுத்த காரியத்தை செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். நற்செயல்கள் புரிவீர்கள். பணப்புழக்கம் உண்டு. தனுசு, செல்வாக்கு கூடும், ஆற்றல் கூடும், வசீகரம் கூடும், இன்பம் மகிழ்ச்சி ஏற்படும். மகரம், வசீகரம், புகழ், மேன்மை, பெரியோர் ஆதரவு. கும்பம், காரிய ஜெயம், தொழில் வளர்ச்சி, லாபம். மீனம், அதிகார பதவி, பொறுப்பு, காரிய ஜெயம், வேகம், விவேகம். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. கரணன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய, யந்திரம் ஸ்தாபிக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.